ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செம்ம டேஸ்டான ஹெல்த்தியான சுண்டல் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. சுண்டலை வந்து வாரத்தில் 2 தடவையாவது நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கணுங்க. இந்த சுண்டலில் ஏராளமான சத்துக்கள் இந்த சுண்டலில் அடங்கி இருக்குங்க. இந்த சுண்டல் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துடலாங்க. சுண்டல் நம்ம இப்போ செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. நல்லா கழுவி அதை அப்போவே நல்லா கழுவி அதுக்கப்புறமா ஊற வச்சிடணுங்க. சுண்டல் நல்லா 6 மணி நேரம் ஊற வச்சாச்சுங்க. இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு சுண்டலை நல்லா வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்து நல்லா கொதித்து வர நேரத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம வெங்காயம் அரிஞ்சிக்கலாங்க. பாருங்கள், பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பச்சை மிளகாயாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போவே கொத்தமல்லி தலையெல்லாம் ரெடியாக நம்ம நறுக்கி வச்சுக்கலாங்க. தேங்காயை நம்ம உடச்சிக்கலாங்க. இதில் அரை மூடி எடுத்து நம்ம துருவி போட்டுக்கலாங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா துருவியாச்சு. இந்த நேரத்தில் சுண்டல் வெந்துருச்சா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிக்கலாங்க. ஒரு சுண்டல் எடுத்து நல்லா கையிலேயே உடச்சி பார்த்தோன்னா சுண்டல் வெந்துருச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாங்க. சுண்டல் நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு நல்லாவே பொரிஞ்சதுக்கப்புறமா கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. கடலை பருப்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்ச வெங்காயத்தை எடுத்து சேர்த்திக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா கிளறி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. பச்சை மிளகாயை நறுக்கி வச்ச பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்தை சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுடலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச சுண்டலை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. போட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாங்க. சுண்டலை நல்லா கிளறி விட்டுடலாங்க, எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு. 5 நிமிஷம் கழித்து நம்ம தேங்காய் துருவலை உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த தேங்காய் துருவல் எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லாவே கிளறியாச்சு. தேங்காய் துருவல் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் மட்டும் நம்ம அடுப்பில் வேக வச்சா போதுங்க. நல்லாவே கிளறி விட்டுடலாங்க. ஃபைனலாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி தலையும் உள்ளே சேர்த்திக்கலாங்க.
இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாங்க. இப்போ கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. வாரத்தில் 2 முறையாவது நம்ம குழந்தைகளுக்கு இந்த சுண்டலை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கணுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வர குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இந்த சுண்டலை செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த சுண்டலில் ஏராளமான சத்துக்கள் அடங்கியிருக்குங்க. குறிப்பாக புரோட்டீன்கள் அதிகமாகவே நிறைஞ்சிருக்குங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க வாரத்தில் 2 முறை வேக வச்சு சாப்பிட்டு வரலாங்க. உடம்பு இரும்பு மாதிரி மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த சுண்டலை வாரத்தில் 2 முறை வந்து நம்ம வேக வச்சு கூட சாப்பிட்டு வரலாங்க. சுண்டலை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லைங்க. சுண்டலில் ஏராளமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. இந்த சுண்டலை குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபைனலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.